முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் மகளிருக்கான விடியல் பயணம் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் அனைத்து மகளிரும் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யவும் முதலமைச்சர் ஆணை முன்னாடி வந்து என்னோட வருமானத்திலிருந்து ஒரு பங்கு ஆட்டோக்கும் பஸ்ஸுக்குமே செலவாயிட்டு இருந்தது இந்த இலவச பேருந்து விட்டதாலே என்னோட ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தி என் குழந்தைங்களுக்கு வந்து சத்தான ஆரோக்கியமான உணவுப் பொருளை என்னால் வாங்கி தர முடியுது பத்து ரூபாய் கொடுத்து கொடுக்க முடியாத நிலைமையெல்லாம் இருந்தாங்க இப்போ வந்து அந்த பஸ்ல ஏறி போறாங்கன்னா எவ்வளவு பெரிய பெரிய விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க இலவச பேருந்து பயண திட்டத்தால் லட்சக்கணக்கான பெண்கள் திருநங்கைகள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் தினம்தோறும் பயனடைந்து வருகின்றனர் வசித்த வயிறுகளுக்கு உணவாக தவித்த வாய்க்கு தண்ணீராக திக்கற்றவர்களுக்கு திசை காட்டிகளாக யாரும் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க போகும் கருணை வடிவமான திட்டம்தான் இந்த காலை உணவு வழங்கக்கூடிய திட்டம் நாங்கள் வந்து சிஎம்ஐ வந்து பார்த்தது கூட கிடையாது எங்களோட பொண்ணு வந்து தலைவர் அவர்கள் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்ட தருணமாக இருக்கட்டும் அவர் ஊட்டிய தருணமாக இருக்கட்டும் இது வந்து ஒரு வாழ்நாளில் வந்து எங்களோட லைஃப் சாகும் வரைக்கும் வந்து இது வந்து ஒரு மறக்க முடியாத தருணமாக நாங்கள் நினைக்கிறோம் இது அரசாங்கம் தர உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியது இல்ல அது உங்களுடைய உரிமை தொகை மாச கடைசியில ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கடைனால எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எல்லாருக்கும் அண்ணன் கொடுக்குற மாதிரி அவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு மக்களுக்கு லேடிஸ்க்கு உதவி பண்ற இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் உதவியா இருக்குது ரொம்ப புண்ணியா யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சொந்த காலில் அவர்கள் நிற்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூவலூர் ராமாமிரதம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவிகளின் உயர்கல்வி கனவினை நனவாக்கிடம் உயர்கல்வி பயிலும் பெண்களுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் எக்ஸ்ட்ரா எனக்கு தையல் கிளாஸ் போகவும் யூஸ்ஃபுல்லா இருக்கு வீட்டுல ஏதாச்சும் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல என்னால ஹெல்ப் பண்ண முடியுது என்னுடைய தேவைகளை என்னாலேயே பூர்த்தி பண்ணிக்க முடியுது பெண்களுக்கு பொருளாதார விடுதல் என்பது மிக மிக முக்கியம் புதுமைப்பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் தமிழ் புதல்வன் திட்டம் ஒரு ஏழையுடைய ஆண்டு வருமானமே வருஷத்துக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் தான் அதுல பாதி முப்பத்தி ஆறாயிரம் மூணு பேருக்கு அதுலயே பாதி வருமானம் வந்து போகுது அதுல எங்களுக்கு பாதி கஷ்டம் போயிடுச்சு அவ்வளவுதான் சொல்ல முடியும் மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்க கூடாது தடங்கள் ஏற்பட்டா அதை உடச்செறிஞ்சு மாணவர் சமுதாயம் வெற்றி பெறும் அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன் நான் முதல்வன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்போசர் கிடைச்சது டிஃபரெண்ட் பீல்ட்ஸ்ல வந்து நிறைய கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணாங்க அதனால நிறைய பிளேஸ்மெண்ட்டும் எனக்கு ஆஃபர் ஆச்சு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மூலியமா எனக்கு வந்து பாக்ஸ்கான் கம்பெனி

கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுல இருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு நானும் உடல்நிலை சரியில்லாம வேலைக்கு போக முடியும் கஷ்டப்பட்டு இருக்கேன் எட்டு வருஷமும் என்னால ரேஷன் கார்டும் மீட்க முடியல குடும்ப தலைவர் இருக்கும் நம்பர் அவரோட தான் இருக்கும் அவங்க கார்டும் தர மாட்டாங்க புது கார்டு வாங்கணும்னா டிரைவர்ஸ் வாங்கி இருக்கணும் டிரைவர்ஸுக்கு கோர்ட்டு கலை ஏன் உடல்நிலையை பாப்பனா என்னால அது பண்ண முடியல எல்லா அரசும் அலையிறேன் என்னால வாங்க முடியாது ஒரு நம்பிக்கை இருந்தது அப்பதான் வந்து ஒரு ஜிஓ கேள்விப்படுறேன் சட்ட அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது இந்த மாதிரி பிரச்சனை வர்ற பெண்களுக்கு தாசில்தார் ஆரை இவங்க எல்லாம் போய் விசாரிச்சு உண்மை இருக்கும் பட்சத்தில் தாசில்தாரே முன்னாடி முடிவெடுத்து அவரோட பேரை நீக்கிட்டு அந்த ரேஷன் கார்டு பண்ண கொடுக்கலாம் அஞ்சே நிமிஷத்துல அவர் பேரை தூக்கிட்டு என் பேர் போட்டு கொடுத்து எனக்கு கார்டு கொடுத்தாங்க சார் இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான் என்ன தப்பு வரவேற்குதான் இந்த முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் ஊக்கமாக இன்னும் பண்ணுவாரு மேல மேல பண்ணுவாரு யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் அசரமாட்டார்

வரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்த்து உன் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெர்ஷன் டூ பாயிண்ட் டூ லோடிங் அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்